Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சாலை வரி விதிப்பை கண்டித்து கேரளாவிற்கு இயக்கப்படும் தென் மாநில ஆம்னி பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சந்தோஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சந்தோஷ், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த கேரள அரசு சாலை வரி விதிப்பின் காரணமாக தமிழகத்தில் இருந்து இயக்கப்பட்ட முப்பது பேருந்துகளுக்கும் மேல் எழுபது லட்சத்திற்கும் அந்த அபராதம் என்பது வசூலிக்கப்பட்டதால் தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் என்பது இயக்கம் என்பது தடைப்பட்டிருந்தது. குறிப்பாக இதனைத் தொடர்ந்து தமிழகம் மட்டுமல்லாமல் ஆந்திரா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களினுடைய ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாது என்ற அறிவிப்பு என்பதும் கொடுத்திருக்கின்றன. குறிப்பாக இன்று மாலை ஐந்து மணி முதல் கேரளா மற்றும் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து இந்த ஆம்னி பேருந்துகளினுடைய சேவை என்பது நிறுத்தப்படுவதாக ஒருமனதாக சங்கங்களின் முடிவாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தினம், அதாவது தினசரி வந்து பார்த்தோம் என்றால் ஒரு நாள் ஒன்றுக்கு மட்டுமே நூத்தி பத்து பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள் என்பது தமிழகத்தில் இருந்து இயக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் கடந்த இரண்டு தினங்களாகவே இயக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இதன் காரணமாகவே போக்குவரத்து துறை, அதாவது தமிழக அரசு போக்குவரத்து துறை முறையாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை என்பதையும் விடுத்திருக்கின்றனர். குறிப்பாக தனி பர்மிட் வேண்டும் என்று கேட்பதே ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினுடைய ஒரு பெரும் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இத்தகைய பிரச்சனைக்கு நடுவில் இன்றைய தினம் பிற்பகலுக்கு மேலாக போக்குவரத்து துறையிலிருந்து அழைப்பு என்பது கொடுத்திருக்கின்றனர். குறிப்பாக தமிழகத்திலிருந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி ஆகிய நான்கு மாநிலங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாது என்று அறிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் அந்த பேச்சுவார்த்தை என்பதும் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதன் காரணமாக ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாது என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த பேச்சுவார்த்தையின் மூலியமாக தங்களது கோரிக்கையை முன்வைக்க இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றனர். ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு தற்போது அவர்கள் இயக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகளுக்கு தனி பர்மிட் வேண்டும், அதே போல இந்த மாநில பிரச்சனைகளை சுமூகமாக அரசு பேசி தீர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்திதான் அந்த பேச்சுவார்த்தை என்பதும் நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பராசக்தி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.